அண்ணாமலைக்கு ரகசிய தூது விட்ட விஜய். ஓ, எல்லாமே இதுக்குத்தானா? தமிழக அரசியல் கவனம் மொத்தமும் தற்போது விஜயை நோக்கி கிளம்பி இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் இயக்கத்தின் மூலம் தொடர்ச்சியாக பல மக்களுக்கு வேண்டிய சேவைகளை செய்து வந்த விஜய் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்ததோடு 2026இல் களம் காண இருப்பதாக தனது அறிக்கையில் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை இடுதல், உலக பட்டினி தினத்தன்று தனது இயக்க நிர்வாகிகள் மூலம் அன்னதானம் வழங்குதல், 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்தவர்களை தேர்ந்தெடுத்து பரிசுகளை வழங்குதல் போன்றவற்றை செய்தார். இதேபோன்று இந்த ஆண்டும் அம்பேத்கரின் சிலை மற்றும் அன்னதானம் வழங்குதல் ஆகிய நடவடிக்கைகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ஈடுபட்டனர். அது குறித்த செய்தியும் வெளியானது. இதனைத் தொடர்ந்து 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளை தொகுதி வாரியாக தேர்ந்தெடுத்து விஜய் பரிசு கொடுக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து தனது அறிக்கையிலும் விரைவில் சந்திப்போம் என்று விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையே விஜய் அரசியல் கட்சியை அறிவித்ததில் இருந்தே அவர் சீமானுடன் இணைவார், சீமான் கட்சியின் கொள்கைகளும் அவரது கட்சியின் கொள்கைகளும் ஒத்து காணப்படுகிறது என்ற வகையிலான பேச்சுக்கள் அரசியல் வட்டாரங்கள் முழுவதும் பேசப்பட்டது. அதனையே பத்திரிகையாளர்களும் சீமானிடம் முன்வைத்த போது விஜய் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் நாம் தமிழர் கட்சி தயாராக இருப்பதாக போன்ற வகையில் பதில் அளித்ததும் அரசியல் வட்டாரம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அதற்கு இதுவரை விஜய் தரப்பிலும் தமிழக வெற்றிக் கழகம் தரப்பிலும் எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் விஜயின் தந்தையான சந்திரசேகர் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பாஜக நிர்வாகியுடன் சென்றுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை கிளப்பியது. அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பே விஜய் நீண்ட நாட்களுக்கு பிறகு தனது தாய் மற்றும் தந்தை இருவரையும் ஒன்றாக இணைத்து பார்த்து வந்தார். அது குறித்த புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் எஸ்.ஏ. சந்திரசேகரும் வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து இனி விஜயின் அரசியல் பயணத்தில் அவரது தந்தையின் கருத்துக்களும் அடங்கி இருக்கும், நடவடிக்கைகளும் இருக்கும் என்ற பேச்சுக்கள் உலா வந்தது. இந்த நிலையில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்ற விஜயின் தந்தையிடம் பத்திரிகையாளர்கள் தரப்பில் விஜயின் அரசியல் செயல்பாடுகளில் SAC தலையீடு இருக்குமா என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு எப்போதுமே இருக்கும் என்று பதிலளித்தார். அது மட்டுமின்றி பத்திரிகையாளர்கள் கோயிலுக்கு வந்த தங்களை வீடியோ எடுப்பதை பார்த்த விஜயின் தாயார் இப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது என்று பத்திரிகையாளர்களை கடிந்து கொண்ட காட்சியும் அதில் இடம்பெற்றுள்ளது.
மேலும் கோயிலுக்குள் நுழைந்ததில் இருந்து சாமி தரிசனம் என அனைத்திலும் விஜயின் தாய் மற்றும் தந்தை இருவருடன் பாஜக பிரமுகர் ஒருவர் இருந்துள்ளதும் தற்போது கவனம் பெற்றிருக்கிறது. இதனால் தமிழக வெற்றிக் கழகம் பாஜகவுடன் மறைமுக தொடர்பா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. ஆனால் இது குறித்து விஜய் தரப்பில் எந்த ஒரு தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.